இன்னைக்கு உங்களுக்காக ஒரு பயங்கரமான படத்தை கொண்டு வந்திருக்கேன். சத்தியமா சொல்றேங்க, இந்த படத்துல வர கான்செப்ட் மாதிரி நானும் கேள்விப்பட்டதில்லை, நீங்களும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அது என்னன்னா, ஒரு காட்டுக்குள்ள ஒரு வினோதமான குளம் இருக்குங்க. அந்த குளத்துல இருக்கிற தண்ணிய ஒரு கப்புள்ஸ் குடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா ஒன்னா ஒட்டிக்க ஆரம்பிக்குது. பாக்குறதுக்கே செம்ம பயங்கரமா இருக்கும். அதுல இருந்து அவங்க எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றதாங்க படம். அதை தெரிஞ்சுக்கணும்னா நீங்களும் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஏன்னா படத்தோட முடிவு உங்களுக்கு ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்கும். இந்த படத்தோட பேரு டுகெதர். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு புத்தம் புதிய ஹாரர் சஸ்பென்ஸ் படங்க. இது போல படங்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏன்னா இந்த மாதிரி த்ரில்லிங்கான படங்களை நான் செலக்ட் பண்ணி போட்டுட்டு இருக்கேங்க. அது என்னோட ஆடியன்ஸுக்கு நல்லாவே தெரியும். புதுசான ஆடியன்ஸா நீங்க இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காம என்னோட வாய்ஸ் ஓவருக்காக ஒரு லைக்கை போட்டுருங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. Welcome to world cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம படத்துக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே அந்த காட்டை காட்டுறாங்க. அதுக்குள்ள ஏற்கனவே ஒரு கப்புள்ஸ் காணாம போயிருக்காங்க போல இருக்கு. அங்க இருந்த லோக்கல் மக்களும் போலீஸும் சேர்ந்து அவங்களோட பேரை சொல்லி கூப்பிட்டு கூப்பிட்டு தேடி பாக்குறாங்க. அந்த சமயத்துல நமக்கு அந்த காட்டுல இருக்கிற தரையில ஒரு சின்ன குகை தெரியுது. அந்த குகைக்கு மேல ஒரு பெல் மாட்டிருக்குங்க. குகைக்குள்ள பார்த்தா ஏற்கனவே அந்த போலீஸ்காரங்க கூட்டிட்டு வந்த ரெண்டு நாய் இருக்கு. அந்த ரெண்டு நாயும் யாரையும் கண்டுபிடிக்க முடியாதனால டயர்ட் ஆகி அங்க இருந்து அந்த குளத்துல இருந்த தண்ணியை குடிக்குதுங்க. அந்த நாய்களுக்கு சொந்தமான ஆபீசரும் அந்த நாய்களை கூப்பிட்டு பாக்குறாரு. ஆனா அதுங்க அவருக்கு ரெஸ்பாண்டே பண்ணாம ஒண்ணுக்கு ஒண்ணு கண்ணுல உத்து பாத்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்த சீன்ல வீட்டுக்கு வர அந்த ஆபீசர் அந்த ரெண்டு நாய்களையும் பார்க்கும்போது அதுங்க விடாம ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்துக்கிட்டே இருக்குங்க. உடம்புல எந்த ஒரு அசைவும் இருக்கிற மாதிரி தெரியல. இதனால அவர் கொஞ்சம் கவலைப்படுறாரு. சில மணி நேரங்கள் கழிச்சு அந்த ஆளுக்கு அந்த ரெண்டு நாய்களும் பயங்கரமா கத்தி அலற சத்தம் கேக்குது. அவரும் என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு அந்த நாய்களை போய் பார்க்கும்போது அதுங்களை பார்த்த உடனே அந்த ஆளோட உயிரே உடம்புல இருந்து போற மாதிரி இருக்குங்க. என்னன்னா அந்த ரெண்டு நாய்களும் ரொம்ப கொடூரமா ஒண்ணுக்கு ஒண்ணு ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த அந்த ஆள் அப்படியே உறைஞ்சு போயிடுறாரு. இப்ப சீனை கட் பண்ணி நமக்கு டிம் அண்ட் மில்லி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பலை காட்டுறாங்க. அவங்க அந்த டவுனை விட்டு கிளம்ப போறாங்க போல இருக்கு. அதனால அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. விஷயம் என்னன்னா, இந்த மில்லின்ற பொண்ணுக்கு புதுசா ஒரு டவுன்ல ஒரு வேலை கிடைச்சிருக்கு. ஆனா டிம்முக்கு அந்த இடத்த விட்டு போறதுக்கு அந்த அளவுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது. டிம் ஒரு மியூசிஷியனா இருந்துட்டு இருக்கான். ஆனா அவனோட கரியர்ல அவனுக்கு அந்த அளவுக்கு சக்சஸ் எல்லாம் வரலங்க. இதனாலேயே அவங்களுக்குள்ள இருக்கிற ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் கஷ்டத்துல தான் போயிட்டு இருக்கு. பார்ட்டியில டிம்மோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கிட்ட நாங்க ஒரு பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம்னு இருக்கோம், அதுக்கு ஒரு கிட்டாரிஸ்ட் தேவை, நீ வரியான்னு சொல்லி கேட்கும்போது அவனா அதை கேட்டுட்டு ரொம்ப எக்ஸைட் ஆடுறான். ஆனா அவனுக்கு இருக்கிற கவலை என்னன்னா, அடிக்கடி அந்த டவுனை விட்டு வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வர்றதுதான் அவனுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும்னு தோணுது. என்னதான் அவனுக்கு கார் ஓட்ட தெரியலனாலும் வந்த ஆப்பர்ச்சுனிட்டியை விடக்கூடாதுன்றதுக்காக அவனும் அந்த ஆஃபருக்கு ஒத்துக்கிறான். அடுத்ததா டிம் அங்க வந்த எல்லாருக்கும் ஒரு ஃபேர்வெல் ஸ்பீச் கொடுத்துட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த பொண்ணு மில்லி முட்டிக்கால் போட்டு டிம்முக்கு ப்ரொபோஸ் பண்ற மாதிரி வாழ்நாள் முழுக்க நீ என் கூட இருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து ப்ரொபோஸ் பண்றாங்க. இதை பார்த்த டிம்மும் ஜோக் தான் அவ பண்றான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணிட்டு ரொம்ப நேரம் கழிச்சுட்டு எஸ்ன்னு சொல்றான். இது அங்க இருந்த எல்லாருக்குமே கொஞ்சம் ஆக்வர்டா தெரியுது. அன்னைக்கு ராத்திரி மில்லி இன்னும் அந்த சம்பவத்துல ரொம்ப அப்செட்டா தாங்க இருக்கா. இதை தெரிஞ்சுக்கிட்ட டிம்மும் அவகிட்ட தயவு செஞ்சு அப்செட்லாம் ஆகாத, நான் உன்னை ரொம்ப லவ் பண்றேன், வாழ்நாள் முழுக்க நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ப்ராமிஸ் பண்றான். அதுக்கப்புறம் அவ டிம் கிட்ட கொஞ்சம் இன்டிமேட்டா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது அவன் அதுக்கு ரிஃப்யூஸ் பண்ணிட்டு நான் ரொம்ப குடிச்சிருக்கேன், எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுல அந்த பொண்ணு இன்னமும் அப்செட் ஆயிடுறா. அடுத்த சீன்ல நமக்கு அந்த கப்புள் அந்த புது வீட்டுல ஷிஃப்ட் ஆயிருக்க மாதிரி காட்டுறாங்க. அந்த வீடு ஒரு காட்டுக்குள்ள இருக்குங்க. மில்லியும் கிளம்பி தன்னோட புது வேலைக்கு போறா. அந்த டவுன்ல இருக்கிற ஒரு லோக்கல் ஸ்கூல்ல அவருக்கு டீச்சரா வேலை கிடைச்சிருக்கு. அதே ஸ்கூல்ல வேலை செய்யற ஜேமின்ற ஒரு டீச்சரா அவ மீட் பண்ணி பேசுறா. அந்த ஆளும் பேசும்போது ரொம்ப ஃப்ரெண்ட்லியா தான் பேசுறாரு. அவ அந்த ஆள் கூட பேசும்போது தான் தெரியுது அந்த ஆளும் மில்லியோட வீட்டு பக்கத்துல தான் வாழுறாரு அப்படின்றது. அவர் அந்த கான்வர்சேஷனை முடிச்சுட்டு போகும்போது மில்லி கிட்ட அந்த காடு சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும், சோ மிஸ் பண்ணிடாம நீயும் உன் பாய் ஃப்ரெண்டும் அந்த காட்டை கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதனால அடுத்த நாள் காலையில டிம்மும் மில்லியும் அந்த காட்டை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்காக அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு நடப்பாதை வழியா நடந்து போறாங்க. ஆனா அந்த பாதை ரொம்ப தூரம்லாம் போலீங்க, கொஞ்ச தூரத்திலே அந்த பாதை மறைஞ்சு போயிடுது. இதனால அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆடுறாங்க. அந்த நேரத்துல டிம் மரங்கள் சூழ்ந்து அடர்ந்த ஒரு பாத்வேவை பார்த்துட்டு இதுக்குள்ள நம்ம போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மில்லியை கூப்பிடுறான். என்னதான் மில்லி ஆரம்பத்துல அதுக்கு தயங்கினாலும் அவளும் அவனை ஃபாலோ பண்ணி போறாங்க. அந்த சமயத்துல நமக்கு சின்ன சின்ன பெல் எல்லாம் அங்க தொங்கிட்டு இருக்க மாதிரி நல்லா தெரியுது. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களும் அந்த காட்டோட நடுப்பகுதிக்கு போயிடுறாங்க. திடீர்னு அந்த சமயம் பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிக்குதுங்க. இப்போ ரிட்டர்ன் போகிறதுக்கு வழி தெரியாதனால டிம்மும் தன்னோட போன்ல இருக்கிற காம்பஸை வச்சு வழி கண்டுபிடிக்கலாம்னு ட்ரை பண்றான். ஆனா அது சரியா வேலை செய்யாதனால அவங்களுக்கு எப்படி ரிட்டர்ன் போறதுன்னு தெரியல. இதனால ரெண்டு பேருமே ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்துல திடீர்னு
This looks right, come on. Oh my god! Oh my god! Honey!
Tim அந்த காட்டுல இருந்த ஒரு பள்ளத்துக்குள்ள விழுந்துடுறாங்க. மில்லியும் அவனுக்கு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்றா. துரதிருஷ்டவசமா ரெண்டு பேருமே அந்த பள்ளத்துக்குள்ள கீழே விழுந்துடுறாங்க. உள்ள விழுந்தவங்க அது ஒரு குகை மாதிரி இருக்குதுன்றத பாத்துட்டு இருக்கும்போது தான் நமக்கு தெரியுது, படத்தோட ஆரம்பத்துல ரெண்டு நாய்ங்க வந்துச்சு பாத்தீங்களா, அதே குகையில தான் இவங்களும் மாட்டிருக்காங்க. மில்லிக்கு அந்த குகையை பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்கிறதுனால நம்ம உடனே இங்க இருந்து வெளியே போலாம்னு சொல்லி கேக்குறா. ஆனா டிம் அதுக்கு கண்டிப்பா போலாம், மழை விட்ட உடனே முதல் வேலையா நம்ம வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்றான். ரொம்ப நேரம் மழை நிக்கிறதுக்காக அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க டயர்டானதுனால அங்க இருந்த குளத்துல இருந்த தண்ணியை ரெண்டு பேரும் குடிச்சிடுறாங்க. அவங்களுக்கு அந்த குளத்தை பத்தி சத்தியமா தெரியாதுங்க. அவங்களும் ஒரு நெருப்பை உண்டாக்கி அன்னைக்கு ராத்திரி ரெண்டு பேரும் தூங்கி நேரத்தை கழிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில அவங்க ரெண்டு பேருமே ஷாக் ஆகுற மாதிரி ரெண்டு பேரோட காலுமே ஒண்ணுக்கு ஒண்ணு ஏதோ க்ளூ போட்டு ஒட்டினா மாதிரி நல்லா டைட்டா ஒட்டிட்டு இருக்கு. அவங்களும் அதை பிரிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு வழியா வலியை தாங்கிக்கிட்டு அதை அவங்க பிரிக்கும் போது அவங்க கால்ல இருந்த தோலும் சேர்ந்து பிரிஞ்சு வருதுங்க. என்னதான் இப்படி ஒரு வினோதமான விஷயம் நடந்திருந்தாலும் இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த குகையை விட்டு போனா மட்டும் இருந்தோன்றதுனால எப்படியோ அந்த குகையை விட்டு வெளியே வந்து ரெண்டு பேரும் பெருமிச்சு விடுறாங்க. வீட்டுக்கு வந்த உடனே மில்லியும் டிம் கிட்ட அந்த குகையில தூங்கி டயர்டா இருக்கிறதுனால அவளுக்கு மசாஜ் பண்ணி விட சொல்லி அவனை கேக்குறாங்க. அவனும் அதுக்கு சம்மதிச்சுட்டு அவளை மெதுவா மசாஜ் பண்ண ஆரம்பிக்கிறான். ஆனா அவனே அறியாம அவனோட கிரிப்பு கொஞ்சம் கொஞ்சமா டைட் ஆகுது. அவனுக்குள்ள ஏதோ ஒரு சக்தி ஆக்கிரமிச்சிருக்க மாதிரி தெரியுதுங்க. இதனால அவன் மில்லியோட உடம்ப ரொம்ப டைட்டா அழுத்த ஆரம்பிக்கிறான். இதனால வலி ஏற்பட்ட மில்லியும் அவனோட கையை தட்டி விடும் போது அவன் அந்த மயக்கத்துல இருந்து வெளியே வந்துடுறான். மில்லியும் அவனை பார்த்து என்ன ஆச்சு, ஏன் இப்படி பண்றேன்னு கேட்கும்போது, எனக்கு தெரியல இப்ப எனக்கு என்ன ஆச்சுன்னு, ஒருவேளை நேத்து நடந்த விஷயத்தினால நான் ரொம்ப டயர்டா இருக்கேன் போல இருக்கு அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்ததா மில்லி காய்கறிகள் வாங்குறதுக்காக டவுனுக்கு கிளம்புறாங்க. டிம்மும் தன்னோட வீட்டுல குளிக்கலாம்னு சொல்லிட்டு குளிக்க ஆரம்பிக்கிறான். மில்லி கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது டிம்முக்குள்ள மறுபடியும் அந்த சக்தி பூந்து அவனை ஆட்டி படைக்க ஆரம்பிக்குது. அவனோட உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபோர்ஸோட கண்ட்ரோல்ல போய் மில்லி காரை எந்தெந்த டைரக்ஷன்ல ஓட்டுறாலோ அந்தந்த டைரக்ஷன்ல இவனும் திரும்பி திரும்பி போய் செவுத்துல அடிச்சுக்கிறான். கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இன்விசிபிள் ஃபோர்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுதுங்க. அந்த ஃபோர்ஸ்னால பாவம் டிம்மோட உடம்புக்குள்ள பயங்கரமான வலி ஏற்படுது. அவனுக்கு சொல்ல முடியாம அவன் அந்த வலியால தவிச்சிட்டு இருக்கான். அடுத்த சீன்ல டிம் ஒரு டாக்டரை சந்திச்சு கடந்த ராத்திரி அவனுக்கு அந்த குகைக்குள்ள என்ன நடந்ததுன்றத சொல்றான். அதோட சேர்த்து இன்னைக்கு காலையில நடந்த விஷயத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட டாக்டரும் அவன்கிட்ட புது இடம், புது வீடு, புது மக்கள், இது காரணமா உங்களோட மனசுக்குள்ள ஒரு டிப்ரெஷன் இருக்கலாம், பொதுவா இது நடக்கிறது தான். சோ உங்களுக்கு நான் மசில் ரிலாக்ஸ் பண்றதுக்காக மாத்திரையை கொடுக்குறேன், என்னதான் உங்களோட மனசு கண்ட்ரோல் இல்லாம போனாலும் உங்க உடம்பு நார்மலா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதோட சேர்த்து அந்த டாக்டர் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாருங்க. நீங்க அந்த காட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சதுக்கு அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு முன்னாடி ஒரு கப்பல் அதே காட்டுக்குள்ள தொலைஞ்சு போனாங்க, இன்ன வரையும் அந்த கப்பலை யாராலையும் கண்டே பிடிக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. இதனால ரொம்பவே ஆர்வமான டிம்மோ இன்டர்நெட்ல அந்த காணாம போன கப்பலை பத்தி தேட ஆரம்பிக்கிறான். அதை தேடும் போதுதான் அந்த கப்பலும் ரீசெண்டா தான் இந்த இடத்துக்கு மூவ் ஆயிருக்காங்க அப்படின்ற விஷயம் அவனுக்கு தெரிய வருது. அவங்கள பத்தின ஆர்டிகிளையும் படிச்சுட்டு அவங்களோட சோசியல் மீடியா போஸ்டுக்குள்ளேயும் போய் தேடுறான். இதை அவன் மில்லி கிட்ட காட்டும் போது மில்லியும் அந்த கப்பலுக்கு பரிதாபப்பட்டுட்டு பாவம் அவங்களுக்கு என்ன ஆச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறா. அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது அவங்களோட வீட்டு கதவை யாரோ தட்டினதுனால அவங்கள போய் திறந்து பார்த்தா மில்லி ஸ்கூல்ல வேலை செய்யற டீச்சர் ஜேமி தான் வந்திருக்காரு. இவளும் டிம் கிட்ட அந்த ஆளை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கும் போது அந்த ஆளும் இவங்களை அந்த கம்யூனிட்டிக்கு welcome பண்ற மாதிரி ஒரு ஒயின் பாட்டில கிஃப்டா கொடுக்குறாங்க. மில்லியும் அந்த ஆளை வீட்டுக்குள்ள இன்வைட் பண்றா. உள்ள கூட்டிட்டு வந்துட்டு அந்த ஆள் கிட்ட அவங்களுக்கு நடந்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்கா. அப்ப டிம்மா அந்த ஆள் கிட்ட அங்க சில பெல் எல்லாம் கட்டி இருந்தது, அதை பார்க்கும்போது யாரோ அந்த காட்டுக்குள்ள இந்த கல்ட் பிராக்டிஸ் எல்லாம் பண்ற மாதிரி எனக்கு தோணுச்சுன்னு சொல்றான். அதுக்கு ஜேமி ஆச்சரியப்படுற மாதிரி அந்த காட்டுக்குள்ள ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சாப்பல் இருந்தது, அதை ஒரு குரூப் ரன் பண்ணிட்டு வந்தாங்க, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அந்த குரூப்பும் காணாம போயிட்டாங்கன்னு சொல்றாரு. அந்த ஆள் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு காம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மில்லி அதுக்கு சமையல் எல்லாமே டிம் தான் பண்ணுவான், நான் டெய்லி ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றா. அவனுக்கு டிரைவ் பண்ண தெரியாதனால என்னால ஒரு ரயில்வே ஸ்டேஷன் கூட போக முடியல, எல்லாத்துக்கும் என்னோட ஒய்ஃபே எதிர்பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றான். இதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன ஆர்குமெண்ட் வரும்போது ஜேமி அதை ஸ்டாப் பண்ற மாதிரி, ஹே அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லப்பா, நீங்க ரெண்டு பேரும் சூப்பரான கப்புள் அப்படின்னு சொல்லிட்டு காம்ப்ளிமெண்ட் பண்றாரு. அந்த ஆளும் வீட்டை விட்டு போன உடனே திடீர்னு டிம்முக்கு மில்லி மேல ரொம்ப அட்ராக்ஷன் வந்து அவளை கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த சமயத்துல வினோதமா ஒண்ணு நடக்குதுங்க. அவங்க ரெண்டு பேர் லிப்ஸும் ஒன்னோட ஒண்ணு ஒட்டிக்குது. நல்ல வேலையா அவங்களும் அதை பிச்சை எடுத்துடுறாங்க. மில்லியும் டிம்மை பார்த்து ஏன் என் உதற கடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கோவமா பேசிட்டு இருக்கும்போது அவன் அதுக்கு நான் அதெல்லாம் கடிக்கலாம் இல்ல, அந்த காட்டுல இருந்து வந்ததுல இருந்து இந்த மாதிரிலாம் விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு ரொம்பவே கோவப்பட்ட மில்லியும் ஆமா ஆமா என் கூட ஒன்னா இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கல, அதுக்காக எதனா ஒரு காரணம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா போறா. அடுத்த நாள் காலையில டிம்முக்கு தன்னோட பேண்ட்ல ஒரு ரிஹர்சல் இருக்கிறதுனால அவன் சிட்டிக்கு போறதுக்கு கிளம்பி ரெடியா இருக்கான். அவளும் அவனை பிக்கப் பண்ணிட்டு ட்ரெயின் ஸ்டேஷன்ல டிராப் பண்ணதா சொல்லிட்டு இன்னைக்கு டே ஃபுல்லா நீ டவுன்லயே இரு, எதுக்கு நீ வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குற, உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்றா. அவளும் அவனை டிராப் பண்ணிட்டு அங்கிருந்து கார் எடுத்துட்டு போகும்போது திடீர்னு டிம்மோட உடம்புக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நடக்குது. அவனோட உடம்பெல்லாம் கொஞ்சம் சகப்பா மாற ஆரம்பிக்குதுங்க. அவனும் ரிலாக்ஸ் பண்றதுக்காக எவ்வளவு ட்ரை பண்றான். போதாதுக்கு அந்த டாக்டர் கொடுத்த மாத்திரையும் போட்டு பாக்குறான். ஆனா அவனால கண்ட்ரோலே பண்ண முடியலங்க. ஈவன் அவன் ஏற வேண்டிய ட்ரெயினுமே பாஸ் ஆகி போகுது. ஆனா அவன் அந்த ட்ரெயின்ல ஏறாம ஒரே இடத்துலயே உட்காந்துட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மில்லியும் ஸ்கூலுக்கு போயிடுறாங்க. அவ கிளாஸ்ல ஒரு ஸ்டூடெண்ட் வரைஞ்ச ஒரு டிராயிங்கை பார்க்கும்போது அவ அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறா. அந்த டிராயிங்ல ரெண்டு நாய்ங்க ஒன்னோடு ஒன்னு ஒட்டி அப்படியே ஃபியூஸ் ஆயிருக்க மாதிரி தெரியுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவளும் தன்னோட கிளாஸ் ரூம்ல இருந்து விண்டோ வழியா வெளியே பார்க்கும்போது வெளியே டிம் நின்னுட்டு இருக்காங்க. அவன் பாக்குறதுக்கு ரொம்பவே டிப்ரெஸ் ஆன மாதிரி இருக்கான். அவளும் அவனை வேகமா ஸ்கூலுக்குள்ள கூட்டிட்டு வந்து அந்த ஸ்கூல் பாத்ரூம் கூட்டிட்டு போய் இங்க என்ன பண்ற, எதுக்காக வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவன் அதுக்கு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு உன் கூடவே இருக்கணும்னு தோணுதுன்னு சொல்லிட்டு அவளை பேஷனேட்டா கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். அவங்களும் அந்த டாய்லெட்ல இருந்த ஒரு ரூமுக்குள்ள போய் இன்டிமேட்டா இருக்க ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரோட ஆசையும் தீர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க செப்பரேட் ஆகலாம்னு பாக்குறாங்க. ஆனா அவங்களோட முக்கியமான உறுப்பு ரெண்டும் ஒட்டிக்குதுங்க. அவங்களும் அதை பிரிக்கிறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து அந்த பாத்ரூமுக்கு வெளியே ஒரு சின்ன பையன் வேற வந்துடுறான். இதனால அவங்க ரெண்டு பேரும் அமைதியாடுறாங்க. அந்த பையன் அங்க இருந்து போன உடனே மில்லி டிம்மோட வாயில கைய வச்சு அந்த சமயத்துல பாத்ரூம்க்கு வெளியே ஜேமியோட குரல் கேட்ட உடனே மில்லியும் மெதுவா அந்த பாத்ரூம் விட்டு வெளியே வரா. டிம்மும் அந்த டாய்லெட் குள்ளேயே ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. வெளியே வந்த மில்லி கிட்ட அந்த ஆளு இந்த பாத்ரூம்ல என்ன பண்ணிட்டு இருக்க, இது பாய்ஸ் பாத்ரூம் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. அவரும் அதை பெருசா ஆக்காம நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஸ்டாஃப் பாத்ரூம் யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாருங்க. அவர் அந்த பாத்ரூம் விட்டு வெளியே போகும்போது கரெக்டா அந்த டாய்லெட்குள்ள டிம்மோட காலை பார்த்துட்டு அப்போதைக்கு அவர் எதுவுமே சொல்லாம அங்க இருந்து போயிடுறாரு. வீட்டுக்கு வந்த உடனே டிம் கிட்ட மில்லி, நீ பண்ண காரியத்தினால என்னோட வேலையே போயிருக்கும், ஏன் என்னை அரெஸ்ட் கூட பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா கத்திட்டு இருக்கா. பாவம் டிம் அவகிட்ட என்னை மன்னிச்சிரு, எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, என் மூளை சொல்ற எந்த விஷயத்தையும் என் பாடி கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். ஆனா மில்லி அதெல்லாம் கொஞ்சம் கூட லிசன் பண்ணாம உனக்கு ஒரு வேலை கிடையாது, அதனால என்னோட வேலையும் கெடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவனை அக்யூஸ் பண்றாங்க. இதை கேட்டு டிம்மோ ரொம்பவே ஹர்ட் ஆயிடுறான். அதுக்கப்புறம் மில்லி ஜேமியோட வீட்டுக்கு வந்து அவர்கிட்ட ஸ்கூல்ல நடந்த அந்த சம்பவத்துக்காக மன்னிப்பு கேட்கறா. அவரும் அதை கேட்டுட்டு பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லும் போது மில்லியும் திடீர்னு அழ ஆரம்பிக்கிறா. அவரும் அவளை வீட்டுக்குள்ள இன்வைட் பண்றாரு. உள்ள வந்த மில்லியும் ஜேமி இன்னொரு ஆள் கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோ பாக்குறா. அந்த ஆள் ஜேமியோட பார்ட்னர் போல இருக்குங்க. அவ அப்ப அந்த ஆள் கிட்ட டிம் கூட தன்னோட ரிலேஷன்ஷிப் சரியா போகல அப்படின்ற விஷயத்த சொல்லிடுறா. அதுக்கு ஜேமியும் தனக்கும் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தது, அதுவும் சரியா போகல அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. தனியா இருந்தா நான் சந்தோஷமா இருப்பேன்னு நினைச்சேன், ஆனா என் பார்ட்னர் இல்லாதது என் வாழ்க்கையில வெறுப்பு மட்டும் தான் கொண்டு வந்தது அப்படின்னு சொல்றாரு. அப்போ மில்லி இந்த ஆள் இன்னும் அவரோட வெட்டிங் ரிங்க போட்டுட்டு இருக்கிறத பார்க்கும்போது அந்த ஆளும் மில்லி கிட்ட என்னோட கல்யாண வீடியோ பாக்குறியா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அவ பதில் சொல்றதுக்குள்ள அந்த வீட்டுக்கு வெளியே டிம் இவளையே பார்த்துட்டு இருக்கிறத அவளும் பார்த்துட்டு அவன் கூடவே போறா. அவளுக்கு இவனோட பிஹேவியர் பிடிக்கலனாலும் எதுவும் பேசிக்காம அவனோட கையை இறுக்கமா புடிச்சிட்டு நடக்கிறாங்க. அன்னைக்கு ராத்திரி டிம் மறுபடியும் தன்னோட லேப்டாப் ஓபன் பண்ணி அந்த காணாம போனாங்கல்ல அந்த கப்புள்ஸோட போட்டோவை மறுபடியும் பாக்குறான். அப்போ அவன் அவங்க கடைசியா எடுத்த போட்டோ எங்க எடுத்தாங்கன்றத ட்ராக் பண்ணி பார்க்கும்போது இவங்க போன அதே இடத்துல தாங்க அவங்களும் கடைசியா போட்டோ எடுத்திருக்காங்க. எதை வச்சு அவன் கண்டுபிடிக்கிறானா, அந்த காட்டுக்குள்ள அவன் பார்த்தான் பாருங்க பெல், அதுல ஒண்ணு அந்த கப்புள் பின்னாடி இருக்குங்க. ஆனா இன்னும் டீப்பா பார்க்கலாம்னு நினைக்கும் போது அவனோட இன்டர்நெட் சிக்னல் கட் ஆயிடுது. அப்ப திடீர்னு ஒரு டமால்னு ஒரு சத்தம் கேட்டு அவனும் பயந்து போறாங்க. என்னன்னு பார்த்தா கதவுக்கு வெளியே ஏதோ ஒரு உருவம் நிக்கிற மாதிரி தெரியுது. அவனு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அந்த கதவை திறந்து பார்த்தா மில்லி தாங்க அந்த கதவுல வந்து ஒட்டிட்டு இருக்கா. திறந்த உடனே அவன் மேல வந்து விழுறா. ஆனா அவ சுயநினைவிலே இல்லைங்க. அவளோட மயக்கத்தை தெளிய வைக்கிறதுக்காக அவனும் அவளோட கன்னத்திலே அரைகிறான். அப்போதாங்க அந்த பொண்ணு நினைவுக்கே திரும்புறா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உக்காந்து அவங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் பத்தி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மில்லி டிம் கிட்ட, ஒருவேளை நான் தூக்கத்துல நடந்திருப்போம் போல இருக்கு, எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா டிம் அதுக்கு மறுத்துட்டு, நம்ம அந்த குகைக்குள்ள போயிட்டு வந்ததுல இருந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டே இருக்கு, என்னமோ தெரியல நம்ம ரெண்டு பேரோட உடம்பும் ஒட்டிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது அப்படின்னு சொல்றான். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நமக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு கப்பல் காணாம போனாங்கல்ல, அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு காலையில முதல் வேலையா நான் அந்த குகைக்கு போறேன் அப்படின்னு சொன்ன உடனே மில்லி அந்த ஐடியாவுக்கு ஒத்துக்காம அங்க இருந்து போயிடுறா. போகும்போது அவ தன்னோட பேரண்ட்ஸ் சண்டே வராங்கன்னு, அவங்க இங்க வரும்போது நீ இருக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட டிம்முமே ரொம்ப ஷாக் ஆகி போயிடுறான். அன்னைக்கு ராத்திரி அந்த கப்பல் தனித்தனி ரூம்ல தூங்குறாங்க. ஆனா நடு ராத்திரியில தூங்கிட்டு இருக்கும்போது டிம்மை ஏதோ ஒரு அமானுஷமான சக்தி அவன் படுத்துட்டு இருந்த பெட்ல இருந்து இழுத்துட்டு போக ஆரம்பிக்குதுங்க. பாவம் அவனும் அந்த ஃபோர்ஸுக்கு எதிராக சண்டை போட ட்ரை பண்றான். ஆனா அவனை விட அது ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ திடீர்னு மில்லியோட ரூம் கதவு தானாவே ஓபன் ஆகுதுங்க. மில்லியையும் அந்த அமானுஷ சக்தி டிம்மை நோக்கி இழுத்துட்டு வருது. அந்த சமயத்துல ரெண்டு பேர் கையுமே ஒன்னா அப்படியே சேர ஆரம்பிக்குது. இவங்களும் வலி தாங்க முடியாம கத்துறாங்க. இந்த சமயத்துல டிம்முக்கு அந்த டாக்டர் கொடுத்த மாத்திரை ஞாபகம் வந்து மில்லியை எடுக்க சொன்ன உடனே அவளும் அந்த மாத்திரையை எடுக்கிறா. ரெண்டு பேரும் அந்த மாத்திரையை போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு அந்த கையை அப்படியே இழுக்க ட்ரை பண்றாங்க. நல்ல வேலையா அந்த மாத்திரை போட்டதுனால அந்த சக்தியோட எஃபெக்ட் குறைஞ்சு அவங்களோட கையும் பிரிஞ்சிடுது. ஆனா வலி தாங்க முடியாம அவங்க ரெண்டு பேருமே மயக்கமாயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில டிம் கண்ணை முழிச்சு பார்க்கும்போது அவனை ஒரு சேர்ல உட்கார வச்சு மில்லி டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த சமயத்துல ரெண்டு பேரோட கையுமே கொஞ்சமா ஒட்டி இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. மில்லி டிம் கிட்ட அந்த மாத்திரையோட எஃபெக்ட் குறையறதுக்கு முன்னாடி நம்ம நம்ம கையை பிரிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வலி தாங்கிக்க சொல்லி அவனுக்கு ஆல்கஹால வாயில ஊத்தி விடுறா. அவ ஒரு செயின்ஸா வச்சு அந்த இடத்த கட் பண்றதுக்காக யோசிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஐடியா டிம்முக்கு சுத்தமா பிடிக்கலனாலும் இப்போ அவங்களுக்கு வேற வழி தெரியல, உடனே பிரிஞ்சாகணும். மில்லியும் அந்த செயின்சாவை எடுத்து அந்த ஒட்டி இருந்த பாகத்தை அப்படியே அறுக்க ஆரம்பிக்கிறா. ரெண்டு பேருமே பயங்கரமான வலியில கத்துறாங்க. அடுத்த சீன்ல ரெண்டு பேருமே ஒரு ஒரு பக்கம் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க கையில ஏற்பட்ட காயத்துக்கு பேண்டேஜும் போட்டு வச்சிருக்காங்க. டிம் அந்த மாத்திரை டப்பாவை பார்க்கும்போது கடைசியா ரெண்டே ரெண்டு மாத்திரை தாங்க மிஞ்சி இருக்கு. மில்லி அவங்கிட்ட நம்ம உடம்பு மறுபடியும் ஒட்டிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயாகணும் அப்படின்னு சொல்றா. ஆனா டிம் அதுக்கு மறுத்துட்டு நீ நினைக்கிற மாதிரி ஹாஸ்பிட்டல்ல குணப்படுத்துற வியாதி எல்லாம் இது கிடையாது, இது வேற ஏதோ அமானுஷமான விஷயம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணு அதுக்கு கன்வின்ஸ் ஆகுற மாதிரி தெரியலங்க. இதனால அவனும் ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு சம்மதிச்சிடறான். இப்பதான் மில்லிக்கு தன்னோட கார் சாவியை ஜேமியோட வீட்லயே விட்டுட்டோன்றது ஞாபகம் வந்து அதை எடுக்கிறதுக்காக அவ போன உடனே டிம் வேகமா வீட்டுக்குள்ள போய் ஒரு பிளாஷ் லைட்டையும் ஒரு ரோப்பையும் கையில எடுத்துக்கிட்டு அந்த குகையை நோக்கி காட்டுக்குள்ள ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் மில்லி ஜேமியோட வீட்டுக்கு வந்து காலிங் பெல் அடிக்கிறா. அவ அடிச்சது காலிங் பெல் கிடையாதுங்க. அந்த காட்டுக்குள்ள பார்த்தோம் பாத்தீங்களா ஒரு மணி, அதே மாதிரி மணிங்க. அவன் வெளியே வராதனால இவளே வீட்டுக்குள்ள போறா. அவனோட பேரை கூப்பிட்டு பாக்குறா. ஆனா அவன் பதில் சொல்ற மாதிரி தெரியல. திடீர்னு அவளுக்கு வீட்டுக்குள்ள ஏதோ கத்துற மாதிரி சத்தம் கேட்ட உடனே அதை பாக்குறதுக்காக உள்ள போறாங்க. போய் பார்த்தா அந்த வீட்டுக்குள்ள டிவி ஓடிட்டு இருக்கு. அதோட சத்தம் தான் கேட்டிருக்கு. அந்த டிவியில ஜேமியோட கல்யாண வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. அவள அதை உத்து பார்த்தா கல்யாணம் ஆகிறவங்க ரெண்டு பேர்லயுமே ஜேமி இல்லைங்க. அப்ப திடீர்னு அந்த டேப் கட் ஆகி ஒரு கல்ட் ரிச்சுவலை காட்டுறாங்க. அந்த ரெண்டு பசங்களும் தன்னோட கையை அறுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபியூஸ் ஆகுற மாதிரி ஒரு ரிச்சுவல் ஆரம்பிக்குது. அப்பதான் இவளுக்கு புரிய வருது, ஒரு கொடூரமான கல்ட் குரூப் தான் இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பிச்சு வச்சிருக்கு அப்படின்றது. அந்த சமயத்துல ஜேமி திடீர்னு வந்து இவகிட்ட நீ பாத்துட்டு இருக்க பத்தியா, அந்த நாள் தான் என்னோட வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படின்னு சொல்றான். இன்னொரு பக்கம் இந்த குகைக்கு போகும்போது அங்க இருக்கிற பெயிண்டிங்ஸை வச்சு அவன் என்ன தெரிஞ்சுக்கிறான்னா அந்த ஃபியூஷன் பண்றதே ஒரு ரிச்சுவல்னு தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜேமி சொன்னான் பாத்தீங்களா ஒரு சாப்பல், அந்த சாப்பலே அந்த குகை தாங்க. அப்ப சடனா ஏதோ ஒண்ணு அவன் காலை இழுத்த உடனே அவனும் கீழே விழுந்து அப்படியே மாட்டிக்கிறான். அந்த நேரத்துல ஒரு கொடூரமான உருவம் அவனை நோக்கி வருது. இன்னொரு பக்கம் ஜேமி மில்லிய பார்த்து ஒரு கப்புள்ஸ ஒன்னா சேர்க்கறது ஒரு அற்புதமான வரம், அதை நீ எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும் போது மில்லி அதுக்கு அதெல்லாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஜேமி அவகிட்ட நீ வேணான்னு சொன்னாலும் அது ஏற்கனவே நடந்துட்டு இருக்கு, அப்படி நீ அதை அவாய்ட் பண்ணினா அதுக்கு மாறா ரொம்ப மோசமான விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்றான். மறுபடியும் அந்த குகையை காட்டும் போது அந்த கொடூரமான உருவம் டிம்மை நோக்கி கிட்ட வரும்போது அவன் பிளாஷ் லைட் அடிச்சு பாக்குறான். அப்பதாங்க அவனுக்கு தெரியுது அந்த உருவம் வேற யாரும் கிடையாது, இவங்களுக்கு முன்னாடி காணாம போனாங்க பாத்தீங்களா ஒரு கப்புள், அதுதான் அது. இப்போ நமக்கு ஒரு விஷயம் புரிய வருது, அந்த ஃபியூஷனுக்கு யார் யாரெல்லாம் ஒத்துக்கலையோ அவங்கள இந்த மாதிரி அறகுறையா ஆக்கி அந்த குகையிலேயே சாவட்டோன்னு விட்டு போயிடுவாங்க போல. இன்னொரு பக்கம் ஜேமியும் மில்லிய தொடர்ந்து வற்புறுத்திக்கிட்டே அந்த ஃபியூஷனை வேகமாக்குறதுக்காக அவரோட கையில ஒரு காயத்தை ஏற்படுத்துறான். மில்லியும் ஜேமியை அடிச்சு போட்டு அந்த வீட்டை விட்டு ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த குகையில அந்த கிரீச்சர் டிம்மை அட்டாக் பண்றது கிட்ட வரும்போது அவனும் ஒரு கத்தியை வச்சு அதை அறுத்துட்டு அந்த குகையில இருந்து ஒரு கயத்தை பிடிச்சி ஏற ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டுக்கு வரும்போது ஏதோ ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் அவங்கள ஒன்னா இழுக்குது.
அப்போ டிம் அவகிட்ட இது எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஒரு கண்ணுக்கு தெரியாத ரிங்கு கையில எடுக்கிற மாதிரி முட்டிக்கால் போட்டு அவகிட்ட ப்ரொபோஸ் பண்றான். என்னை மன்னிச்சிரு, உன்னை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு இவ்வளவு டைம் ஆயிடுச்சு, என் வாழ்க்கையில நீ இல்லாம எனக்கு எதுவுமே கிடையாது, என்னை ஏத்துக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அவனோட அந்த ப்ரொபோசலை பார்த்து அந்த பொண்ணு ஆனந்த கண்ணீர் விடும்போது அவன் அந்த பொண்ணை கண்ணை மூட சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து தன்னோட கழுத்தையை அறுத்துக்கிறதுக்காக ட்ரை பண்றான். இதை நிறுத்தணும்னா என்னோட உயிரை விட்டா மட்டும்தான் முடியும், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேருமே செத்துற வேண்டியதுதான் அப்படின்னு அவ கிட்ட சொல்றாங்க. இவ்வளோ அதை தடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது அவளோட கையில ஏற்பட்ட காயத்துல இருந்து ரத்தம் வேகமா போறத பார்த்து டிம்மும் அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அவ இப்போ சாக போறோன்றத உணர்ந்துட்டு டிம்மை பார்த்து நீ உன் உயிரை காப்பாத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா கண்ணை மூடுறா. கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டும் போது மில்லி அந்த வீட்டுக்குள்ள இருந்து கண்ணை முழிக்கிறாங்க. அப்போ டிம் அவகிட்ட உன்னோட உடம்புல இருந்து போயிட்டு இருந்த ரத்தத்தை நிறுத்துறதுக்கு எனக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்றான். என்னடான்னு பார்த்தா இவளோட கையும் அவனோட கையும் ஒன்னா சேர்ந்துருச்சுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்துடுறாங்க. டிம் அந்த பொண்ணுக்கு பிடிச்ச ஆல்பத்துல ஒரு சாங்கை பிளே பண்ணிட்டு ரெண்டு பேரும் அதுக்கு டான்ஸ் ஆட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை கட்டிடுறாங்க. மில்லியும் டிம் கிட்ட உனக்கு நிஜமாவே இது வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஆமா கண்டிப்பா எனக்கு வேணும்னு அவன் சொல்றான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கும் போது அவங்களோட உடம்பு ரெண்டுமே அப்படியே ஃபியூஸ் ஆகி ஒன்னாக ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் என்னாச்சுன்றது தானே பார்க்க போறீங்க, வெயிட் பண்ணுங்க. படத்தோட கடைசி சீன்ல ஒரு கார் வந்து அவங்களோட வீட்டுக்கு வெளியே வந்து நிக்குது. யாருடான்னு பார்த்தா மில்லியோட அப்பா அம்மா தான் வந்திருக்காங்க. வந்தவங்க அவங்க வீட்டுக்கு வெளியே தொங்கிட்டு இருந்தா அந்த பெல்ல அடிக்கிறாங்க. எது அந்த குகையில இருந்துச்சு அதே மாதிரி பெல்லு தான். கதவை திறக்கும் போது பார்த்தா மில்லியும் டிம்மும் சேர்ந்தா மாதிரி ஒரு உருவம் வந்து நிக்குது. அதை பார்க்கும்போது ஆம்பளையா பொம்பளையானே சொல்ல முடியலங்க. அப்படியே படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ பத்தி நீங்க நினைச்சுங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. இதே போல டிஃப்ரெண்டான படம்லாம் பார்க்கணும்னா என்னோட சேனல்ல இருக்கு, போய் பாருங்க. அதோட இந்த மாதிரி த்ரில்லர் அண்ட் ஹாரர் ஃபிலிம்ஸ் பிடிக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோட சேனலை சஜஸ்ட் பண்ணுங்க. மறக்காம என்னோட வீடியோக்காக ஒரு லைக்கை போட்டுட்டு அடுத்து என்னோட வீடியோக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்கள் கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.